Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலாக்காயை வச்சு சூப்பரான ஒரு சுக்கா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு அதை எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். பலாக்காயோட கம்பேர் பண்ணையில் சிக்கன் மட்டன்லாம் தோற்று போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பலாக்காய் வாங்கி இதே மாதிரி சுக்கா செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பலாக்காயை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு பலாக்காய் கட் பண்ணிக்குவோம். அதுக்கு வந்துட்டு கத்தியில் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சிக்குவோம். கையிலையும் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்குவோம். இல்லாட்டி அதில் உள்ள பிசு பிசுப்பு தன்மைலாம் வந்துட்டு ஒட்டிக்கும். இப்போ பலாக்காய்க்கு பேக் சைடு உள்ள இந்த தோலை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு பீஸ் போட்டுக்கலாம் எல்லா பலாக்காயுமே. இப்போ வந்துட்டு எல்லா பலாக்காயுமே பீஸ் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு அரை வேக்காடுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு இந்த சைடு வேகட்டும். இப்போ வந்துட்டு நம்ம பலாக்காய் செய்யலாமா, சுக்கா செய்யலாமா? இப்போ வந்துட்டு கடாய் வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்குவோம். பூண்டு வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே வந்துட்டு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க வந்துட்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச வ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா குலைவானே தக்காளியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பலாக்காயை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, வீட்டு மிளகாத்தூள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஒரு பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கேன். மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அந்த பவுட்ரை சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு போட்டு பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? பார்க்கையிலே சாப்பிடும் போல் இருக்குல்ல. இதே மாதிரி நீங்களும் பலாக்காய் வாங்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மட்டனுக்கு பதிலாக பலாக்காய் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Okay friends, thank you, bye. எங்களோட சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.